வணக்கம், உங்கள் jayam sridhar. இன்னைக்கு பாருங்க, கடந்த ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் நம்ம தமிழகத்தில் உள்ள கரூரில் அப்படிங்கிற ஊரில் ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. ஒரு துயரமான சம்பவம், ரொம்ப மனசுக்கு வேதனை கொடுக்குது. இது அவங்க காரணமாக இவங்க காரணமாக அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஆனால் நம்ம இதை இதை வச்சு நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்? இந்த மாதிரி ஒட்டுக்கா ஒரே இடத்துல இந்த பாருங்க, மீடியாவில் இன்றைக்கி போடுறது பொறுமை கொடூரம் துயரம் அப்படின்னு போடுறாங்க. இந்த மாதிரி பயங்கரம் கொடூரம் துயரம் இந்த மாதிரி வார்த்தைகளை கூட, பயங்கரமான வார்த்தைகளை கூட பிரயோகப்படுத்தாத அப்படின்னு இந்த சயின்ஸ், இந்த பிரபஞ்சம் நமக்கு அறிவுறுத்துது. ஆனால் வழியில் சொல்லித்தான் ஆகணும், ரைட்டா? அப்போ இன்றைக்கி ஒரே இடத்துல கேள்வி என்னது, மக்களோட கேள்வி என்ன, நிறைய பேரோட கேள்வி, ஒரே இடத்துல மனிதன் ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் ஒட்டுக்க செத்து போகிறாங்க, மரணத்தை சம்பவிக்கிறாங்க. கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னால் விமான விபத்து ஒன்று நடந்தது, உங்களுக்கு நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இல்லையா? இரநூத்தம்பது பேர் ஒரே இடத்துல நிமிஷத்தில் போகிறாங்க. அதெல்லாம் எப்படி? சுனாமி பேரலை வந்தது, பல்லாயிரக்கணக்கான பேர், நிலச்சரிவு வருது, அதில் இந்த மாதிரி பயங்கரமான விபத்துகள் நடக்குது. மனசே தாங்க முடியாத எல்லாராளுக்கும் கஷ்டப்படுறாங்க எல்லாரும். இந்த மாதிரி ஒட்டுக்கள் நடக்குதே சார், இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த கேள்வி எனக்கு கற்றுக் கொடுத்த விட்டு நான் கேட்டேன் சார், நான் கேட்டேன், இந்த மாதிரி நடக்குதே எப்படி எல்லாருமா நாங்கள் செத்து போகணும்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஒரே ஒட்டுக்கா நான் அப்படியே தண்ணியில் சத்து போகணும். சிவகாசியில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபயரால் திடீர்னு ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் எப்படி கருகி உருகிலாம் போகிறாங்க. கஷ்டமாக இருக்கு மனசு. இப்படி போகிறாங்களே, இதன் காரணம் என்ன, இது எப்படி நடக்குது, ஒட்டுக்க எல்லாரும் இப்படி போகணும்னு சொல்லி கேட்குறாங்களா, ஏன் நடக்குதா? தயவு பண்ணி நண்பர்களே, இதுக்கு சரியான விடை என்னென்னா, இந்த அறிவியல் சொல்கிறது, எனக்கு சொல்லிக் கொடுத்த குருநாதர் சொன்னது என்ன அப்படின்னா, கடந்த ஒரு நூறு நூற்றம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலாம் இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் கொடூர சம்பவம் ஒட்டுக்க நடந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப குறைங்க. இன்றைக்கி தான் நடக்குது. காரணம், இன்றைக்கி உண்டான சோசியல் மீடியா உலகம், சோசியல் மீடியா உலகம் வந்து அதில் நல்லது நிறைய இருக்குங்க, நல்லது நிறைய இருக்குது. ஆனால் அதை விட ஜாஸ்தி கெட்டதும் நிறைய இருக்குது. பசங்கள்லாம் பாருங்கள், இன்றைக்கி உண்டான பசங்கள்லாம் கஞ்சா அப் அபின் அப்படின்னு கண்ணா பின்னான்னு போகிறதுக்கெல்லாம் காரணமே வந்து இந்த சோசியல் மீடியா. ரைட், நம்ம அதை குத்தம் சொல்லுவார். இந்த விஷயத்தை பார்ப்போம். இப்போ எப்படி போகிறாங்க அப்படின்னா, அகால மரணங்கள், துர்மரணங்கள், தண்ணியில் விழுந்து போகிறது, மலைச்சரிவு மலைச்சரிவிலேருந்து அது மாதிரி கொடூரமான சாவுகளை சம்பவிக்கிறது, இதெல்லாம் வந்து அடுத்த செகண்டில் சோசியல் மீடியாவில் வந்துடுது. இதை தெரியாமல் மணிக்கணக்கில் அனுபவிச்சு அனுபவிச்சு பார்க்குறாங்க. நேரங்காலம் தெரியாமல் பார்க்குறாங்க. ராத்திரி பார்க்குறாங்க. தூக்கம் வரல அப்படின்னா அடுத்த நிமிஷம் எடுக்கிறது கையில் மொபைல்.
அதில் மொபைலில் இன்றைய உலகமே இருக்குது. திரும்பி திரும்பி அது இன்ஸ்டா வாயிலாக, அது வாயிலாக, இது வாயிலாக பார்க்குறது, அவங்க டைம் பாஸ் பண்ணுறது இந்த மாதிரி. ஏன்னா தொடர்ந்து ஒரு நூறு வீ தள் தள்ளினாங்கன்னா, இந்த மொபைலில் தள்ளினாங்கன்னா, நூறு விஷயம் தள்ளினாங்கன்னா, நூறு வீடியோ தள்ளினாங்கன்னா, அதில் தொண்ணூறு வீடியோ பாருங்கள் இந்த மாதிரி மோசமான சம்பவங்கள் தான் இருக்கும். இதை பார்த்து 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 ஃபயர் விபத்துகளை பார்த்து, தண்ணியில் இறந்து போகிறத திரும்ப திரும்ப பார்த்து, அப்போ இந்த மாதிரி பார்க்கும்போது அந்த மாதிரி சம்பவம் ஏன்னு கேட்டாக்கா என்ன சொல்லுது? நம் எதனை தொடர்ந்து பார்க்கிறோமோ, எதனை தொடர்ந்து கேட்கிறோமோ, எதனை தொடர்ந்து சொல்கிறோமோ, எதனை தொடர்ந்து செய்கிறோமோ அது நடந்தே தீரும். இது சயின்ஸ், அறிவியல். தெரியாமல் இது மட்டும் இல்லை பாருங்க, அது மட்டும் இல்லை, காலம்பரை எந்திரிச்ச உடனே பேப்பர். அவங்களுக்கு இந்த மாதிரி சம்பவங்களை படிக்கிறதே அவங்களுக்கு ஒரு வாடிக்கையாக இருக்குது. காலம்பரை எந்திரிச்ச உடனே முதல்ல எடுத்து பார்க்குறது இருக்குது, பேப்பர் பார்க்குறாங்க, டிவி நியூஸ் கேட்குறாங்க, அதில் வெட்டு கொலை குத்து, டிவியில் என்ன வருதுங்க மட்டும். அது மட்டும் இல்லாமல் சீரியல் பார்க்குறது, தாய்மார்கள் பார்க்குறது சீரியல் இல்லை, சீரியல் என்னது கொடுமையான சம்பவம். இந்த மாதிரி சம்பவங்களை தெரிஞ்சு தெரியாமல் அறிஞ்சு அறியாமல் திரும்ப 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 பார்த்து பார்த்து இந்த மாதிரி பீப்புள் தான் ஒட்டுமாடு ஒரே இடத்துல போகிறது அப்படின்னு இன்றைய அறிவியல் உலகம் நிரூபிக்குது நண்பர்களே. அதனால் நல்ல விதைகளை பார்ப்போம், நல்லதையே பார்ப்போம், நல்லதை ஈர்ப்போம், நல்லது நடந்தே தீரும். இது உண்மை, இது கண்டிப்பான உண்மை, இப்படி தான் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத தெள்ள தெளிவான ஒரு நிரூபிச்சிருக்காங்க, நிரூபணமான ஒரு விஷயம். ரைட்டுங்களா? நன்றி, thank you.
Super.